தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அடுத்தது பீஷ்மரது பிறப்பை ஏற்கனவே சொல்லியிருக்கான் இல்லையா? நீ நதியின் மைந்தனாக இருப்பதால் உன் மனம் அப்படியே தட்டு தருமாறி அலைப்பாய்கின்றது அப்படின்னு நினைக்கிறேன் பீஷ்மா. ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம், நதியின் இயல்பு அப்படின்றது மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி செல்வது அப்படின்னு. அண்டு நதிகள் வந்து பல காலங்களில் தங்களுடைய அந்த இயற்கையான போக்கை மாற்றிக்கொள்வதும் உண்டு. அது இயற்கையாக நடைபெறுகின்ற ஒரு விஷயம்தான். அந்த மாதிரி நீ நதியின் மைந்தனாக இருப்பதால் அந்த ஒரு நதி நீர் மாறியே அப்படியே அலைப்பாய்கின்றது உன் மனம், தர்மத்தின் பால் செல்லவில்லை அப்படின்றான். தர்மம் தெரியாதவனும் யாரு? சிசுபாலன் பீஷ்மரை பார்த்து சொல்றான், தர்மம் தெரியாதவனும் அந்த நம்முடைய முன்னோர்கள் மூத்தோர்கள் பெரியவர்கள் அவர்களது பாதையை விட்டு விலகினவனுமான நீ ஒரு தர்மவானா? தர்மம் தெரிந்திருந்தால் யாராவது உன்னை போல செய்வானா? அதாவது இந்த கிருஷ்ணரை பூஜிக்க தகுந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணருடைய அருமை பெருமைகளை எல்லாம் சொன்னார் இல்லையா பீஷ்மர், அதை சொல்றான். தர்மம் தெரிஞ்சவன் யாராவது ஒன்ன மாதிரி செஞ்சிருப்பானா? அடுத்தது ரொம்ப பழைய விஷயத்தை கலர்றான் சிசுபாலன். தர்மம் தெரிந்திருந்தால், உனக்கு அறிவு இருந்திருந்தால், இன்னொருவன் மீது காதல் கொண்டிருந்தால் அம்பை அப்படின்னு தெரிஞ்ச பிறகும் அவளை நீ வந்து அபகரித்து கொண்டு வந்திருப்பாயா? இதுதான் தர்மமா? சரி, நீங்க தான் அபகரித்து கொண்டு வந்து விட்டீர்கள். ஆனா விசித்திர வீரியன் அவன் என்ன பண்றான், பெரியவர்கள் காட்டிய பாதையில் நடந்து, இல்லல்ல அவள் வேறொருவன் மீது காதல் கொண்டு விட்டாள், அதனால அவளை நான் திருமணம் செய்து கொள்வது முறையாகாது அப்படின்னு அவன் திருப்பி அனுப்பிவிட்டான். ஆனா விசித்திர வீரியன் குழந்தை இல்லாமல் மரணம் அடைந்து வருகின்றான். இது நம்ம பார்த்தோம். இப்போ சிசுபாலன் கேட்கிறான், நீ இருக்கும் பொழுது விசித்திர வீரியனின் மனைவிகளுக்கு வேறொருவர் மூலம் குழந்தை உண்டானது, இதுதான் தர்மமா அப்படின்னு கேட்கிறான். இதையெல்லாம் சொல்லிட்டு ரொம்ப கடுமையான ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றான் சிசுபாலன். உன்னுடைய பிரம்மச்சரிய விரதம் இதுவே ஏமாற்று வேலை. ஒண்ணு அறியாமையாலோ அல்லது ஆண்மை இல்லாததினாலோ நீ இந்த மாதிரி ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றாய். அதாவது தனது தந்தைக்காக இப்படிப்பட்ட ஒரு கடுமையான விரதத்தை மேற்கொண்டார் பீஷ்மர். அதனால தான் தேவவிரதனாக இருந்த அவருக்கு பீஷ்ம அப்படின்ற ஒரு பட்டம் வந்தது, பெயர் வந்தது. கடுமையான விரதத்தை சபதத்தை மேற்கொண்டவர் அப்படின்னு. தந்தை சந்தனு வந்து சத்தியவதியை மணக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறார். ஆனால் அவங்க அப்பா வந்து இல்லை இல்லை, அவளுக்கு பிறக்கிற குழந்தை தான் வந்து பட்டத்துக்கு வர வேண்டும் அப்படின்னும் போது பீஷ்மர் சொல்றாரு, தேவவிரதன் இல்லை எனக்கு பதவி வேண்டாம் அப்படின்னும் போது அவர் சொல்றாரு, நீங்க வேணான்னு சொல்லுவீங்க, ஆனா நாளைக்கு உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தைகள்லாம் பிறக்குது அப்படின்னு சொன்னா எல்லாருடைய ஆதரவும் உங்களுக்குத்தான் இருக்கும். அப்போ உங்க குழந்தைகளுக்குத்தான் பட்டம் வருமே தவிர இந்த மத்ஸ்யகந்தி, பரிமளகந்தி, அதுக்கு பின்னாடியான சத்தியவதி, அவள் குழந்தைக்கு பட்டம் கிடைக்குமா? அதனால தான் நான் யோசிக்கிறேன் அப்படின்ன உடனே மறு பேச்சு பேசாமல் அந்த க்ஷணம் சபதம் எடுக்கின்றார் தேவவிரதன். நான் கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொள்வேன் அப்படின்னு. யாருக்காக? தந்தைக்காக. அவர் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக நான் பிரம்மச்சாரியாகவே காலம் முழுவதும் இருப்பேன் அப்படின்ற ஒரு சபதத்தை மேற்கொண்டார் பீஷ்மர். அதனால தான் சந்தனு வந்து உனக்கு எப்பொழுது வேணும்னு நீ நினைக்கிறோ அப்போது மட்டுமே மரணம் வரும் அப்படின்ற ஒரு வரத்தை கொடுத்தார். இப்படி சுயநலம் இல்லாமல் தன்னுடைய தந்தைக்காக இப்படிப்பட்ட ஒரு விரதத்தை மேற்கொண்ட பீஷ்மரை பார்த்து சிசுபாலன் சொல்றான், உன்னுடைய பிரம்மச்சரிய விரதமே போலியானது. அறியாமை இல்லை, ஆண்மை இல்லை, இந்த ரெண்டு காரணத்தினால தான் நீ இந்த மாதிரி ஏதோ ஏமாத்திட்டு இருக்க. எவ்வளவு கொடுமையான ஒரு குற்றச்சாட்டு இல்லையா அது? அடுத்தது சொல்றான், சந்ததி இல்லாதவர்களுக்கு நீ வேதம் ஓதுறதுனாலேயோ இல்லை தட்சணைகள் கொடுப்பதுனாலேயோ இல்லை விரதங்கள் உபவாசங்கள் இருப்பதனாலேயோ எந்த பிரயோஜனமும் இல்லை. சந்ததி வேண்டும், உனக்கு பிள்ளையே இல்லை, நீ வந்து தர்மம் தர்மம் அப்படின்னு ஏமாத்திட்டு இருக்க. ஹம்சமானது அந்த அன்னப்பறவை, இதை வந்து அதனை சுற்றி இருக்கும் ஹம்சங்களினாலேயே கொல்லப்பட்டது போல நீ மரணம் அடைவாய் அப்படின்றான் சிசுபாலன். அது என்ன அன்னப்பறவை, தன்னை சுற்றியுள்ள அன்னப்பறவைகள்னா அதையும் விளக்கமா சொல்றான் சிசுபாலன். முன்னொரு காலத்துல ஒரு கிழ ஹம்சம், அதாவது வயதான ஒரு அன்னப்பறவை இருந்தது. அது என்ன பண்ணுமா, அந்த தர்மம் தர்மம் இது வந்து தர்மத்தையே பண்ணுங்கோ அப்படின்னு நிறைய தர்ம வார்த்தைகளை சொல்லிட்டு இருக்குமா. புண்ணியம் பண்ணுங்கோ, பாவம் பண்ணாதீங்கோ, இப்படியே சொல்லிட்டு இருக்கும்போது கூடியிருந்த அன்னப்பறவைகள்லாம் வந்து ஆஹா இது நிறைய தர்மங்களை சொல்கின்றதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அதை விட வயதில் குறைந்தது, ஏன்னா இருக்கிறதுலே இதுதான் மூத்த கீழ அன்னம், அதுகிட்ட வந்து நீங்க வந்து எங்களுக்கு தர்மங்களை பற்றி சொல்லுங்கள், எப்படி பண்ணா புண்ணியம் வரும், எப்படி பண்ணா பாவம் வரும் அப்படின்னும் போது அந்த கீழ அன்னம் சொல்லித்தான், அடுத்தவர்களை ஹிம்சிக்காதீர்கள், இதுதான் வந்து பெரிய புண்ணியம், யாருக்குமே ஹிம்சை தராமல் இருந்தாலே அதுவே போதும் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய தர்மங்களை எடுத்து சொல்லும். அந்த கூட இருக்கின்ற அன்னப்பறவைகளும் வந்து ரொம்ப சந்தோஷமா, ஆஹா நிறைய தர்ம வார்த்தைகளை கேட்கின்றோமே, இதுக்குத்தான் வந்து ஒரு மூத்தவர் வேணுன்றது, வயசுல மூத்தவர், அனுபவம், அறிவு, ஞானம் எல்லாம் இருக்கின்றது, அவர் நமக்கு நிறைய தர்மத்தை சொல்கிறார், நாமும் அதை வந்து கடைப்பிடிப்போம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக அந்த கீழ அன்னத்துடன் இருந்து வருகின்றன.
ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த கிழ அன்னம் இதால் பறந்து போக முடியாது, அது அந்த இடத்துலயே இருக்கும். அது மட்டும் இல்லை, அது சொல்லுமா அந்த மாதிரி வந்து இது மாதிரி தர்மங்களையே நீங்கள் செய்து கொண்டு வந்தீர்கள் அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் இந்த உடலை விட்டு விட்டு ஸ்வர்க்கம் போகலாம், இதையும் அந்த கிழ அன்னம் சொல்லிட்டு வருமா. அப்போது இந்த மற்ற அன்னப்பறவைகள்லாம் வந்து முட்டையிட்டுட்டு அதுக்கப்புறம் இரை தேடுவதற்கு போகின்றன. அந்த நேரம் பார்த்து இந்த கிழ அன்னம் என்ன பண்ணுமா, அந்த முட்டைகளெல்லாம் உடைச்சி குடிச்சிருமா. ஏன்னா வயசாகி போச்சு, இதால் போயிட்டு இரை தேட முடியாது. அதனால இருந்த இடத்திலேயே, அதாவது இந்த போலி வேஷம் போடுகின்றார் தருமர் அப்படின்றதுக்கு இப்படி ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகின்றான் சிசுபாலன். கொஞ்ச நாள் ஆயிட்டு மற்ற பறவைகள்லாம் வந்து என்ன நம்ம இட்ட முட்டைகள்லாம் குறையிற மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. யார் வந்து இந்த முட்டைகளை எடுத்துட்டு போவா அப்படின்னும் போது மறைந்திருந்து பார்க்கின்றன. அப்போ இந்த கிழ அன்னம் வந்து இதுங்கெல்லாம் வெளில போயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு அந்த ஒழிஞ்சிருந்து பார்க்கறது தெரியாம அந்த மற்ற பறவைகள் இட்ட முட்டைகள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து அப்படியே முழுங்குகின்றது. அதை பார்த்த உடனே மற்ற அன்னங்கள்லாம் வந்து ஆஹா, இவ்வளவு நாளா தர்மம் தர்மம் அப்படின்னு சொல்லிட்டு புண்ணியம் பண்ணுங்கோ, பாவம் பண்ணாதீங்கோ, ஹிம்சை செய்யாதீர்கள், இப்படிலாம் எங்களுக்கு சொல்லிட்டு நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு எல்லாமுமாக சேர்ந்து அந்த கிழ அன்னத்தை கொன்று விட்டன அப்படின்னு அந்த கதையை கூறி முடிக்கின்றான் சிசுபாலன். இந்த மாதிரி தர்மம் தர்மம் அப்படின்னு சொல்லி நீ தர்மத்துக்கு மாறாக நடந்து கொள்கிறாய் பீஷ்மா. கிருஷ்ணருக்கு எந்த தகுதியுமே இல்லை, அவரை நீ வந்து இவ்வளவு உயர்வாக சிறப்பித்து கூறுகின்றாய். அந்த அன்னப்பறவை போலவே உன்னை சுற்றி இருப்பவர்களால் நீ மரணம் அடைவாய் அப்படின்றான் சிசுபாலன். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.